வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத்தமிழ் நூலிலுள்ள மனப்பாடப் பகுதியில் முழு மதிப்பெண் பெறும் நோக்கில் இக்காணொலி உருவாக்கப்பட்டுள்ளது. இயல் மூன்று பண்பாடு. நூல் திருக்குறள், திருவள்ளுவர். அதிகாரம் முப்பத்து ஆறு மெய்யுணர்தல். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதிகாரம் நாற்பத்து ஐந்து பெரியாரை துணைக்கோடல். பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். அதிகாரம் ஐம்பத்து எட்டு கண்ணோட்டம். பண்ணென்னாம் பாடார்க்கியை வென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டமில்லாத கண். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. அதிகாரம் அறுபத்தி ரெண்டு ஆள்வினையுடைமை. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இயல் ஆறு கலை. அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்தியற்கை அறிந்து செயல். அதிகாரம் எழுபத்து ஆறு பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொல் பின்வரு நிலை அணி. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல் வகை. குற்றம் இலனாய்க் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. அதிகாரம் நூற்று ஐந்து நல்குரவு. இன்மையின் இன்னாததாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி.
விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.